அம்மா இதயதெய்வம் புரட்சித்தலைவி அம்மா. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகளும் உருகும் அம்மா, எங்களம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகள் உருகும் அம்மா, எங்களம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. எங்களம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. பாலைவனம் பூக்கும் அம்மா. வெள்ளி திரைவானில் வெற்றிகளை கண்டாங்க, வீரமுடன் வாழ்ந்து வந்து அம்மா மக்கள் மனதில் நின்றாங்க. வெள்ளி திரைவானில் வெற்றிகளை கண்டாங்க, வீரமுடன் வாழ்ந்து வந்து மக்கள் மனதில் நின்றாங்க. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகளும் உருகும் அம்மா, எங்கள் அம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. புரட்சி தலைவர் பாதையிலே புதிய பயணம் கண்டாங்க, பொன்மனச்செம்மல் கழகத்தினை பொக்கிஷமாய் காத்தாங்க. புரட்சி தலைவர் பாதையிலே புதிய பயணம் கண்டாங்க, பொன்மனச்செம்மல் கழகத்தினை பொக்கிஷமாய் காத்தாங்க. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகளும் உருகும் அம்மா, எங்கள் அம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. ஏழையெல்லாம் ஏற்றம் பெற என்னாலும் உழைத்தீங்க அம்மா, ஏழையெல்லாம் ஏற்றம் பெற என்னாலும் உழைத்தீங்க. எளியவரின் இதயத்திலே நீங்கள் எல்லாம் நிறைஞ்சீங்க. ஏழைகள்லாம் ஏற்றம் பெற என்னாலும் உழைத்தீங்க. ஏழைகளின் இதயமெல்லாம் என்றுமே நிறைஞ்சீங்க அம்மா. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகளும் உருகும் அம்மா, எங்கள் அம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா. பாடும் அந்த குயில் கூட அம்மா புகழ் பாடிடுமே, பாடும் அந்த குயில் கூட அம்மா புகழ் பாடிடுமே. பாரதமே அம்மா இன்றி சோக கீதம் இசைக்குதம்மா, பாரதமே அம்மா இன்றி சோக கீதம் இசைக்குதம்மா. பாலைவனம் பூக்கும் அம்மா, பாறைகளும் உருகும் அம்மா, எங்கள் அம்மா பெயரை சொன்னால் இமயமலை பணியும் அம்மா.